ஒரு சிறிய உதவியின் வாழ்க்கை மாற்றம். சென்னையின் புயல் மழையால் பொதுவெளி நனைந்ததாய் மனிதர்கள் கூரையின் கீழ் தஞ்சமடைந்து கொண்டிருக்கும் தருணம். அதே நேரத்தில் ரயில் நிலையம் ஒரு குறிப்பிட்ட மனிதரை உணர்ச்சி கவர்ந்த காட்சியிடம். அவர் சுப்பிரமணியன், வயது அறுபத்தி ஐந்து, சேலை ஆடையால் மடிந்த சட்டையுடன் உடல் சோர்ந்து தரையில் அமர்ந்திருந்தார். பார்வையில் ஏக்கமும் பசியும் தெரிந்தது. கையில் ஒரு பழைய பையுடன் கண்களில் கண்ணீர் நிறைந்திருந்தது. ரயில்கள் ஓடின, மனிதர்கள் வந்து சென்றனர். யாரும் அவரை நோக்கவில்லை. பசியின் குரல் நொடிகளும் அவரை புதைத்து வைக்கும் முயற்சியில் இருந்தன. அந்த தருணத்தில் சுரேஷ் என்ற இருபத்தி நான்கு வயது இளைஞன் கையில் உள்ள அவசரமின்றி வணிக பயணத்தில் இருந்தான். திடீரென அந்த முதியவரின் முகம் கவனம் ஈர்த்தது. சுரேஷ் குரல் கொடுத்தான், தாத்தா, நீங்க ஓகேயா? சாப்பிடலையா? முதியவர் கார்த்தி புல்லா மூன்று நாட்களா சாப்பிடலை என்று சொன்னார். தீபகற்பத்தின் மொத்த வலியும் அவரது கண்களில் தெரிந்தது. சுரேஷ் உடனே அருகிலிருந்த உணவகத்திற்கு சென்று சூடான இட்லிகள் மற்றும் சாம்பார் வாங்கி வந்து தந்தான். இது உங்க சாப்பாடு தாத்தா, இதை கண்டிப்பா சாப்பிடுங்க. சாப்பிட ஆரம்பித்த முதியவரின் கண்களில் நன்றி பொங்கியது. நன்றி பையனே, நீங்க என் உயிரை காப்பாத்தினீங்க என்றார் அவர். சுரேஷ் இதை நினைவில் வைத்துக் கொள்ளாமல் மறந்துவிட்டான். சில மாதங்கள் கழித்து அவன் வேலை தேட ஆரம்பித்தான். பல இடங்களில் முயன்று தோல்வி கண்டான். ஒரு நிறுவனத்தில் இளநிலை மேலாளர் பதவிக்காக பேட்டி நடத்த அவன் அழைக்கப்பட்டது. அந்த நிறுவனத்தின் தலைவர் சுப்பிரமணியன் என்ற பெயரை கேட்டபோது என்ற பெயரை கேட்டபோது அவன் அறியாமல் இருந்தான். ஆனால் தனது வேலைக்காக உற்சாகத்துடன் பேட்டிக்குச் சென்றான். அவனை அழைத்திருந்த சுப்பிரமணியன் முதலில் வழக்கமான கேள்விகளை கேட்டார். பின்னர் சுரேஷின் முகத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டார். நீதான் என்னை ரயில் நிலையத்தில் உணவளித்தவனே என்று நெகிழ்ந்து கூறினார். சுரேஷ் ஆச்சரியத்தில் மூச்சு மடுத்துக் கொண்டான். அது என் கடமையாகத்தான் செய்தேன் தாத்தா என்று சொன்னான். சுப்பிரமணியன் அங்கேயே சொல்லிவிட்டார், இந்த வேலையை நீ யாருக்கும் பதிலாகவும் செய்யக்கூடாது, நீயே என் நிறுவனத்தின் நம்பிக்கை மனிதன் என்று. சுரேஷ் வாழ்க்கையின் மாற்றத்தை உணர்ந்தான். ஒரு சிறிய உதவி, மனிதநேயம், இவை வாழ்க்கையின் தடங்களை மாற்றக்கூடியவை. மனித நேயம் என்பது தொலைவிலும் திரும்பி வந்து நம் வாழ்க்கையை மாற்றும் சக்தி. சிறு உதவி என்றாலும் அது வாழ்க்கையை பாதிக்கும்.